பள்ளிகளுக்கு வெளியில் மாணவர்கள் பாதுகாப்புடன் இருப்பதை பள்ளி நிர்வாகம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் உத்தரவிட்டுள்ளார். நேற்று முன்தினம் நீலாயில் உள்ள ஒரு பள்ளி வளாகத்தில் கழிவுநீர் வடிகாலில் விழுந்து 9 வயது மாணவரான அப்துல் ஃபாத்தா கைரோல் ரிசால் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஃபத்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். சம்பவம் பள்ளி வளாகத்தில் நிகழ்ந்திருப்பதால் சம்பவத்தில் தொடர்புடைய 9 பேரிடம் காவல்துறை வாக்குமூலம் பதிவு செய்திருப்பதாக நெகிரி செம்பிலான் மாநில காவல்துறை தலைவர் டத்தோ அல்சாஃப்னி அமாட் தெரிவித்தார். உயிரிழந்த மாணவரின் குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் தெரிவித்ததுடன் சம்பந்தப்பட்ட பள்ளியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும் ஃபத்லினா சிடேக் நம்பிக்கை தெரிவித்தார். இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பள்ளி நிர்வாகம் பள்ளி வளாகத்திலும் பள்ளியின் வெளிப்புறங்களில் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.